நான் மக்களிடம் மக்களிடம் கேட்டு, இயக்க நிர்வாகிகளுடன் கேட்டு, அதன் பின் திருச்சி திருப்பதி ரயில் அதுதான் இன்றைய முக்கியமான தேவைன்னு சொல்லிட்டு நான் அமைச்சரிடம் சொல்லி கண்டிப்பாக செய்வதாக அவர் கூறியுள்ளார். இன்னொன்று என்னன்னா, திருச்சி வரைக்கும் நிறைய ட்ரெயின் கொண்டு வந்தாங்க. பட் அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பகுதியில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து நான் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, திருச்சிக்கு மாத்திரம் அது கட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்க மாட்டேங்க, அந்தந்த பகுதியில இருந்து அங்கே டிக்கெட் நிறைஞ்சிரு சொல்றாங்க. அது நம்ம வந்து கட் பண்ண முடியாது. நீங்க சொல்ற மாதிரி வர்ற காலங்களில் திருச்சிக்கு எக்ஸ்க்ளூசிவ் ட்ரெயின்ஸ் ராக்ஃபோர்ட் தவிர மற்ற சில ட்ரெயின்ஸ் கொண்டு வரணும்னு நான் முயற்சி பண்ண கண்டிப்பா நான் முயற்சி பண்ணுவேன். நான்
ஆளுநர் வந்து துணைவேந்தர்களை கூப்பிட்டு இப்போ மீட்டிங் போட போறாரு, அதை பத்தி என்ன?
ஆளுநர் பொறுத்த வரைக்கும் அவர் இதுவரைக்கும் நிறைய குழப்பங்கள் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒன்றிய நம்மளுடைய உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதாவது வந்து ஆளுநர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்னன்னா, இங்க இருக்கிற முதலமைச்சரும் சரி, இங்க இருக்கிற அமைச்சர்களுடைய வழிகாட்டுதல் அவர் செயல்பட தவிர தன்னிச்சையா அவர் முடிவு எடுக்கக்கூடாது. இந்திய அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஜனாதிபதியா இருக்கட்டும் அல்ல ஆளுநரா இருக்கட்டும், அங்க இருக்கிற மாநில அரசு அந்த அமைச்சருடைய வழிகாட்டுதல் செலவு அவர் செயல்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி பல்கலைக்கழகங்கள்ல அவருடைய தலையீடு, அதனால அவர் சில பிரச்சனைகள், துணைவேந்தர் பல பல்கலைக்கழகங்கள் அமை இதை நியமிக்காம இருந்தாங்க இவருடைய இவருடைய இவர் செஞ்ச பிரச்சனையினால. இப்ப அதெல்லாம் வந்து தீர்வு வந்திருக்கு. அவர் வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து அவர் வந்து இன்னைக்கு ஆளுநர் பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர் கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. ஆனா சட்டத்துக்குட்பட்டு இந்திய அரசியல் சாசனத்தை மதித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து அவர் செயல்பட வேண்டும் என்னுடைய கோரிக்கையா இருக்கு. எல்லாருடைய கோரிக்கையா தான்.
சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை வந்து விமர்சிச்சு ஜெகதீப் தங்க தன்கரும் பேசுகிறார், துணை குடியரசுத் தலைவர். அதை எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதி உச்சநீதிமன்ற தீர்ப்புங்கிறது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. Nobody is above the law, nobody is above the constitution தான் அதோடைய அர்த்தம். நீங்க என்னதான் ஒரு வைஸ் பிரசிடென்ட் அவர் ஜெக்தீப் தன்கரா இருக்கட்டும், இல்ல நீங்க ஜனாதிபதியை சொல்லட்டும், அது வந்து இன்னைக்கு யாரும் இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு அப்பாற்பட்டு யாரும் செயல்பட முடியாத அந்த தீர்ப்பா இருக்கும். அது மதிக்கணும். அது அது உச்சநீதி, அது நம்ம துணை ஜனாதிபதியா இருக்கட்டும் இல்ல ஜனாதிபதியை சொன்னாலும் நான் தவறுன்னு நான் சொல்லுவேன்.
இந்தி திணிப்பு விவகாரம் இப்போ மகாராஷ்டிராலையும் வந்து எதிரொலிச்சிருக்கு. அந்த மாநில அரசே வந்து இந்தி திணிக்க மாட்டோங்கிற மாதிரியான சொல்லி பாஜக அரசு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல என்னன்னா, இங்க மகாராஷ்டிரா என்ன என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கட்டாய ஹிந்தின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருந்தது. மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் கடுமையான எதிர்ப்பு, குறிப்பாக மாணவர்கள் அங்க இருக்கிற எல்லாருமே அதை எதிர்க்கும் போது அந்த அந்த எதிர்ப்பின் வீரியத்தை உணர்ந்து இன்னைக்கு அதோடைய முதலமைச்சர் பாஜக கூட்டணி அந்த அதை சார்ந்த அந்த முதலமைச்சர் அவர் பட்னவிஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் மராத்தி மொழி தான் கட்டாய மொழியா இருக்குமே தவிர வேற எந்த மொழியும் கட்டாய மொழி இருக்காதுன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாரு.
ஏதோ ஒரு ஒரு ரயிலை.
நம்ம என்ன சொல்றோம்னா, இங்க தமிழ்நாடு குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா, அது ஒன்றிய அரசுடைய ஆதரவு இருக்கு. அந்த அது என்னதான் நீங்க பாஜகவுடைய முதலமைச்சர் பாஜகவுடைய முதலமைச்சர் சொல்லியிருந்தாலுமே ஒன்றிய அரசு அதோடைய ஒப்புதல் கொடுக்குமா? ஏன்னா ஒன்றிய அரசு பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கையை எல்லா மாநிலங்களையும் திணிக்குது, கட்டாய ஹிந்திங்கிற மறைமுகமா திணிக்கிறாங்க. அப்ப அது வந்து ஒன்றிய அரசுடைய ஆதரவு இருக்கு, ஒன்றிய அரசு இதை தெளிவுபடுத்தணும்னு சொல்லி முதலமைச்சரும் கேட்டிருக்கிறார். அது நம்மளுடைய கேள்வி அதுதான்.
நீட்டை ரத்து செய்தால்தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்ல தயாரான்னு சொல்லி ஸ்டாலின் கேட்டிருக்காரு எடப்பாடியார்.
அதாவது இன்னைக்கு நம்முடைய முன்னாள் எதிர்க்க நம்முடைய முதலமைச்சர் அதிமுகவின் தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவரே சொல்லியிருக்கிறார் சட்டமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவரே ஒத்துக்கிறாரு, நீட் வந்து தேவையில்லை, இது நீட் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இது நீங்க காங்கிரஸ் மூலியமா தானே வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த இதுக்குள்ள போகணும். ஏன்னா சர்ச்சையை பொறுத்த வரைக்கும்னா அது நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். அதாவது வந்து சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வச்சு அதை அமல்படுத்த சொல்றாங்க. அன்றைய அரசு பொறுத்த வரைக்கும் அதை அதை அமல்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்து, ஆனா எந்த நேரத்துல அது தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டுங்கிறதா இப்ப கேள்வி. அது முதல் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதுன்னா நம்ம முதலமைச்சர் சொல்றாங்க. இப்போ நம்ம முதலமைச்சருடைய கே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சரி நீங்களே சொல்றீங்களே நீட்டு கூடாது, அது என்ன எப்போ அது அவர் என்ன சொல்றாருன்னா, அப்போ நீங்க பிஜேபியோட கூட்டணி போடுறீங்க, கூட்டணி போடும்போது நீங்க இதே நீட்டு தமிழகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நீட் பொறுத்த வரைக்கும் அது கூடாது, அது நீங்க எடுத்தாதான கூட்டணியில் நான் வருவேன்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத முதலமைச்சரோட கேள்வி சரியான ஒரு கேள்விதான்.
ஆனால் சட்டமன்ற சட்டப்பேரவையில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து கோரிக்கை வந்து வைக்கிறாரு துறை சார்பாக. அதுக்கு வந்து அவர் பிடிஆர் வந்து அதிகாரம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை பற்றி உங்களுக்கு.
அது அவர் அவைத்தலைவரே அதுக்கு உண்டான பதில் சொல்லியிருக்கிறாரு. சார்ந்த அமைச்சர், துறை சார்ந்த அமைச்சரே அப்படி பேசக்கூடாது, அதை வந்து அது ஒரு பாசிட்டிவான ரிப்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய சபாநாயகர் அவர் ஐயாவு அப்பாவே நம்ம சொல்லியிருக்கிறார். அதனால வந்து அவர் அப்படி சொல் அப்படி சொல்லியிருக்கிறதா அவர் நிதர்சன உண்மையை கூட சொல்லியிருக்கலாம். பட் என்னன்னா அவர் என்னன்னா அப்படி இது போன்ற விஷயங்கள் வந்து முதலமைச்சரோட கலந்துகிட்டு அவர் சொல்லணுங்கிறத அவர் சபாநாயகருடைய இது, நானும் என்னுடைய இது, அது அப்படி என்னுடைய ஒப்பீனியன் தான்.
இல்ல, நிதி பற்றாக்குறைன்றதை அவர் ஒத்துக்கிறாரு.
எப்படி
நிதி பற்றாக்குறை இருக்குங்கிறத வெளிப்படையா சொல்றாரு அவரு.
சொல்றாரு அது உண்மையா பொய்யான நம்மளுடைய அது நம்ம அரசாங்கம் சொல்ல முடியும். ஏன்னா அவர் ஒரு அமைச்சரே சொல்லும் போது அது நான் சொல்ல முடியாது அப்படின்னு. பட் அது சபாநாயகர் வந்து அதுக்கு சொல்லியிருக்கிறார், எப்படி நீங்க அந்த சார்ந்த அமைச்சர் எப்படி நீங்க பேசலாம், ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப இதுக்கு உண்டான இதுனா ஒரு நிதி பற்றாக்குறை ஏதா என்னன்னா அது நீங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டுட்டு நீங்க சரியான பதில் கொடுக்கணும் அவரே சொல்லியிருக்கிறார்.
ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து உங்களை வேட்பாளரை அறிவிச்ச உடனே உங்கள் கையில் வந்து கட்சி கொடி கட்டியிருந்தீங்க. இப்போ இப்போ இன்னைக்கு கட்சி கொடி கட்டாத காரணம் என்ன?
ஞாபகப்படுத்துறதுக்கு நன்றிங்க. ஞாபகம் வந்துடும், கட்டிடுவார்.
சார், பதவி விலகல் மறுபரிசீலனை உண்டா?
ஏங்க நீங்க பேப்பர் படிக்கலீங்களா நீங்க சகோதரர்? பேப்பர்லயே வந்துருச்சு, நேற்று எல்லா டிவிலையும் சொல்லியிருந்தது. கண்டிப்பா அதை நான் ராஜினாமா நான் திரும்பி வாங்கிட்டேன். நான் என்ன காரணங்க நான் சொல்லியிருக்கேன். நான் இயக்கத்தோழர்கள் நிர்வாகிகள் நூறு சதவீதம் மதிமுகவுடைய அவருடைய கோபம் இருந்தது, எல்லாருடைய கோபம் இருந்தது. ஆனா நம்ம எங்களுடைய இயக்கத்தந்தை தலைவர் வைகோடைய மனிதநேயத்திற்கு அந்த அந்த கோபம் வந்து அது அடிபணிந்ததுன்னு நான் சொல்லுவேன் நான். அதனால நடந்தவே நடந்தவையா இருக்கட்டும், நடப்பவை நன்றா நல்லவையா இருக்கட்டும்ங்கிற அந்த இதுபடி நாங்க வந்து இயக்க நலனுக்காண்டி தமிழ்நாட்டு நலனுக்காண்டி தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடுங்கிறத நான் சொல்ல முடியும்.
அது கூட நீங்க இன்முகத்தோட கை கொடுக்கலன்னு சொல்லி தான் சர்ச்சை அப்படின்னு.
ஏங்க நான் வெளிப்படையா பேசுறவங்க, டக்கு டக்குன்னு முகம் மாறாது, என் சுபாவம் டக்கு. அதனால அந்த மக்கள் பணி நிறைய செஞ்சுட்டு பாராட்டுறீங்க நீங்க. கொஞ்சம் அரசியலும் கத்துக்கணும், அது இனிமே காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வரும்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஆனால் இந்த உறையூரில் அந்த
நடை நடைபெற்ற நிகழ்வு எல்லாமே அதிகாரத்திற்காக
ஏற்பட்ட பிரச்சனையா அது?
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் சரி, தயவுசெய்து இன்னைக்கு வந்து நிறைய வேலையில் இருக்கு, மக்கள் பணி இருக்கு, நாளைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு, இந்த அரசியல் வேண்டாம். இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் பணி மத்திர நீங்க எதாவது கேளுங்க, மக்கள் பணி பத்தி கேளுங்க, பேசுறேன்.
இல்ல, திருமாவளவன் வந்து கூட்டணியில் அதிருப்தி இருக்கிற மாதிரி பேசியிருக்காரு சார்.
அண்ணா வந்து அப்படி சொல்லவே இல்லை. அண்ணா திருமான் அப்படி சொல்லவும் மாட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது சில இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும், அதாவது விடுதலை சிறுத்தைகள் இயக்க இயக்கம் பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கூட்டணி ஆட்சி கூட்டு கூட்டணி ஆட்சிக்கு சில சலுகைகளுக்காக நாங்கள் வந்து சில இது வந்து தலித்துகளுக்காக நாங்கள் போராடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையை நாங்கள் நிலைநாட்டலைன்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க, தவறான கருத்து சொல்றாங்க. நாங்கள் தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கும் அனைத்து ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நானும் சரி என்னுடைய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம். அப்படிலாம் நீங்க அப்படிங்களை இது பண்ண முடியாது, தவறான சித்தரிப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறத தவிர என்னைக்கும் அவர் அந்த மாதிரி கருத்தை சொல்லலை. அவர்
ஆனால் இந்த உடையூரில் அந்த கழிவுநீர் கலந்து குடிச்சதா ஒரு மூணு பேர் இருந்ததா சொன்னாங்க.
வரும் தேர்தலில்
ஆனால் இப்போ அதுக்கு வந்து அமைச்சரை வந்து மறுக்கிறாரு. அது மறுத்தது இல்லாமல் இன்ன வரைக்கும் அவர் போய் பக்கத்தில் ஒரு நீர்மோர் பந்தலை திறக்கிறாரு. அங்கே அந்த உள்ளே போய் மக்களை போய் சந்திக்கல.
இல்ல, கோவில்கள்ல அன்னதானம் நீர்மோர் அதனாலதான் இந்த பாதிப்புன்னு சொல்லி சொல்றாரு.
அது வந்து இன்னைக்கு பத்திரிகை, அதாவது என்னன்னா எங்களுடைய இயக்க தோழர்கள் இங்க திருச்சி இருக்க சகோதரர்கிட்ட நானும் கேட்டேன். நான் அது என்னன்னா பத்திரிகைகள் வந்து ஒரு செய்திகள் என்னன்னா, சில பத்திரிகைகள் சில எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த மூணு பேர் அந்த இறந்ததா இருக்கட்டும், ஒரு குழந்தை இறந்ததா இருக்கட்டும், அது வந்து தண்ணீர் அந்த குடிதண்ணீர்ல வந்து அந்த இது கலந்தது, சாக்கடை இது கலந்ததுனால அது இறந்ததா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த துறை சார்ந்த அமைச்சர் அண்ணன் நேரு என்ன சொல்லியிருக்காரு, கிடையவே கிடையாது, திருவிழா கோயில் திருவிழால நீங்க சொல்ற குளிர்பானத்துல வந்து அது வந்து கெட்டு போய் அதை குடிச்சதுனால வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது என்னன்னா, நான் இது இது விசாரிச்சா தெரிய முடியும். ஆனா விசாரிச்சிருக்காங்க விசாரிச்சிருக்காங்க டெஸ்ட் பண்ணிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க. அதுல வந்து அப்படி இல்ல, குடிதண்ணீர்ல அப்படி இல்லைன்னு சொல்லி டெஸ்ட் ரிப்போர்ட் வந்திருக்கிற அமைச்சரும் அதுக்கு கரெக்டா பதில் சொல்லியிருக்கிறாரு. நான் இன்னைக்கு அந்த பகுதிக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கோ நாளைக்கோ கண்டிப்பா அந்த பகுதிக்கு போய் அங்க இருக்கிற பொதுமக்கள் கிட்ட கேட்க வேண்டிய என்னுடைய கடமை, கண்டிப்பா கேட்டுட்டு நான் சொல்றேன். சரிங்க.
நினைக்கிறீங்களா உங்க?
இதான் அதிமுக பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் சவால்னு சொல்றதை விட அது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை, அதிமுகவுக்கு நல்லதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த கட்சிக்கே நல்லது இல்லை, அதிமுகவுக்கே நல்லது இல்லை. என்ன என்ன அவர் அண்ணன் எடப்பாடி என்ன சொன்னார் இதுக்கு முன்னாடி, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார், இப்போ என்ன சொல்றாரு? அந்த இயக்க தோழர்கள் அதிமுக தோழர்களுக்கே அது விருப்பமாங்கிறது கிடையவே கிடையாது. எந்த பின்னணியிலும் இந்த இந்த கூட்டணி அமைக்கப்பட்டதுங்கிற பத்திரிகைகள் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு உருவான கூட்டணி தான் அதிமுக பாஜக கூட்டணி. அது யாருமே பிடிக்கல, அதிமுக பிடிக்க பிடிக்கல, மக்களுக்கும் பிடிக்கல, சிறுபான்மையினருக்கு சுத்தமா பிடிக்கல. அது காலம் தான் தீர்மானம். இப்படி பிடிக்காத ஒரு ஒவ்வாத ஒரு கூட்டணி எப்படி ஜெயிக்க முடியும்?